அனைவருக்கும் வணக்கம். பெண்கள் வந்து தங்களுடைய குடும்ப நலனுக்காக செய்ய வேண்டிய பூஜை வழிபாட்டு முறைகள் பற்றி நிறைய வந்து நம்ம சேனல்ல பார்த்திருக்கோம். அதே மாதிரி தான் பெண்கள் வந்து முக்கியமா இருக்க வேண்டிய ஒரு பூஜை வழிபாட்டு முறையை தான் இந்த பதிவுல நம்ம பார்க்க போறோம். சிவபெருமானுக்கு உகந்த விரதங்கள்லயே முக்கியமானதுன்னு பாத்தீங்கன்னா சிவராத்திரி விரதம். அதுக்கு அடுத்தபடியா பாத்தீங்கன்னா பிரதோஷ விரதம் தான். இதுலயும் சனிக்கிழமை நாள்ல வர்ற பிரதோஷம்ங்கிறது மிக மிக விசேஷமானது. பிரதான தோஷங்களை நீக்கிறது தான் வந்து பிரதோஷ வழிபாட்டுடைய முக்கியமான ஒரு சிறப்பு. எத்தனை தோஷங்கள் இருந்தாலும் பிரதோஷ தினத்துல நாம சிவபெருமான வழிபடுறது மூலமா தோஷங்கள் எல்லாமே வந்து விலகும். குறிப்பா இந்த தேய்பிறையில வர்ற சனி பிரதோஷம் ரொம்பவும் அற்புதமான பலன்களை கொடுக்கக்கூடியது. சனி பகவானுடைய பார்வையினால் ஏற்படும் பிரச்சனைகளிலிருந்து விமோசனம் கிடைக்கும்னு சொல்லப்படுது. அதோட திருமணம் கைகூடும், பிள்ளை பாக்கியம் கிடைக்கும், வறுமை விலகும், நோய்கள் எல்லாமே நீங்கும், சகல காரியங்களையும் கூட நமக்கு வெற்றி கிடைக்கும். அதோட சேர்த்து சகல சௌபாகியங்களையும் தரக்கூடியதுதான் இந்த பிரதோஷ விரதம். அதனாலதான் குடும்ப நலனுக்காக நாளும் பொழுதும் விரதம் இருந்து வழிபாடு செய்யும் பெண்கள் வந்து இந்த சனி பிரதோஷத்தை வந்து கடைபிடிக்கணும்னு சொல்வாங்க. சனிக்கிழமை வர்ற பிரதோஷத்தை தான் சனி பிரதோஷம்னு சொல்வாங்க. அதே மாதிரியான ஒரு சனி பிரதோஷம் தான் இந்த ஏப்ரல் மாதம் 6ஆம் தேதி வருது. இது பாத்தீங்கன்னா நந்திய பெருமான் சிவபெருமான பூஜிக்கிற மாதிரியான ஒரு விளக்கு. இத வந்து பிரதோஷ விளக்குன்னு சொல்வாங்க. இந்த ஒரு விளக்கு நம்ம வீட்டுல ஏத்தி வச்சாலே பிரதோஷ வழிபாடு செஞ்சதுக்கு சமமாகும். எப்பேற்பட்ட பாவங்கள் தோஷங்கள்ல இருந்தும் நமக்கு விமோசனம் கிடைக்கும். இந்த விளக்கை பிரதோஷ காலத்துல, அதாவது 4:30 மணில இருந்து 6 மணிக்குள்ள வந்து நாம ஏத்தி வைக்கணும். ஒவ்வொரு மாதமும் வளர்பிறை மற்றும் தேய்பிறையில வரும் திரியோதிசி திதி அன்னைக்கு மாலை 4:30 மணி முதல் 6 மணி வரையிலான காலத்தை தான் வந்து நாம பிரதோஷ காலம்னு சொல்லுவோம். இதனால ஒவ்வொரு மாதத்துக்கும் 2 பிரதோஷ நாட்கள் வரும். சூரியன் அஸ்தமனத்துக்கு முன் 3.75 நாழிகையும் சூரியன் அஸ்தமனத்துக்கு பின் இருக்கிற 3.75 நாழிகையும் ஆகும். ஒரு நாழிகைங்கிறது 24 நிமிடங்களை குறிக்கும். அப்போ ஒரு மணிக்கு வந்து 2.5 நாழிகள் கணக்கெடுக்கப்படும். ஆக சராசரியா பாத்தீங்கன்னா மாலை 4 மணில இருந்து இரவு 7:30 மணி வரைக்கும் வந்து இந்த பிரதோஷ கால நேரத்தை குறிக்கும். இந்த பிரதோஷ தினத்தன்னைக்கு வந்து சிவாலயங்கள்ல விசேஷ பூஜைகள் எல்லாம் நடக்கும். ஒரு பிரதோஷ வழிபாட்டுல நாம கலந்துக்கிட்டாலே ஒரு வருடம் முழுவதும் நம்ம வந்து சிவன் கோயிலுக்கு போய் வழிபட்ட பலனை வந்து நாம அடையலாம். அதே மாதிரி ஒரு சனி பிரதோஷ வழிபாட்டுல நம்ம கலந்துக்கிட்டாலே 5 வருடங்கள் வந்து நம்ம சிவாலயத்துல தரிசிச்ச ஒரு பலனை வந்து நம்ம பெறலாம். ஆலகால விஷத்தை குடிச்சு உலக உயிர்களை காக்க நீலகண்டனா காட்சி அளித்த சமயத்துல தேவர்கள் வந்து சிவனை வழிபட்டதாகவும் அவர்களுக்கு வந்து நந்தியோட 2 நம்பிகளுக்கிடையே வந்து சிவன் வந்து காட்சி தந்த காலம் இந்த பிரதோஷ காலமா சொல்லப்படுது. பிரதோஷ நாள்ல அதிகாலையிலே நீராடி நம்ம வந்து திருநீர் அணிஞ்சுக்கணும். அன்றைய நாள் முழுவதும் நம்ம வந்து நமசிவாய நாமத்தை வந்து உச்சரிக்கணும். அந்த நாள்ல காலை முதல் pradosham முடியும் வரை வந்து நாம உணவை தவிர்த்து உபவாசம் இருக்கிறது ரொம்பவும் நல்லது. பிரதோஷ தரிசனம் முடிஞ்சு நாம பிரசாதம் உண்டதுக்கு அப்புறம் விரதத்தை முடிக்கலாம். இரவு நேரங்கள்ல தாராளமா நம்ம வந்து உணவு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி வந்து 11 பிரதோஷங்கள் விரதம் இருந்து சிவபெருமான வழிபடுறதுனால சிவபெருமானுடைய பரிபூர்ண அருளாசி நமக்கு கிடைக்கும். இந்த மாதிரி நாள் முழுவதும் உபவாசமா இருந்து பிரதோஷ விரதம் இருக்க முடியாதவங்க பிரதோஷ வழிபாட்டுல கலந்துக்கிறதோட பிரதோஷ வேளையில சிவனுக்கும் நந்திய பெருமானுக்கும் நடக்கும் 16 வகையான அபிஷேகங்களுக்கு தேவையான பால், தேன், தயிர், பன்னீர், சந்தனம் இந்த மாதிரியான அபிஷேக பொருட்களை வந்து வாங்கி கொடுத்து பிரதோஷ விரதம் இருந்த பலனை வந்து நம்ம பெறலாம். இந்த மாதிரி சிவபெருமானுக்கு வாங்கி கொடுக்கக்கூடிய அபிஷேக பொருட்கள்ல கூட ஒவ்வொரு பொருளுக்கும் ஒவ்வொரு விதமான பலன்கள் உண்டு. நோய்கள் அகல அபிஷேகத்துக்கு பால் வாங்கி கொடுக்கலாம். சுற்றி இருக்கும் எதிரிகளின் சூழ்ச்சியை முறியடிக்கவும் எதிர்ப்புகளை மறைய செய்யவும் சர்க்கரை வாங்கி கொடுக்கலாம். உடல் பலம் பெற தேன் வாங்கி கொடுக்கலாம். இளநீர் வாங்கி கொடுக்கறதுனால பிள்ளை வரம் கிடைக்கும். சக்திகள் பெருக சந்தனமும் வளங்கள் சேர தயிரும் முக்தி கிடைக்க நெய்யும் வாங்கி கொடுக்கலாம். பிரதோஷ காலத்துல நந்தியையும் சிவபெருமானையும் வில்வம் அருகம்புல் சாத்தி வழிபடணும். கோவில் எல்லாம் வந்து பிரதோஷ பூஜையோட நிறைவா வந்து பார்வதி தேவியோட சிவபெருமான் ரிஷப வாகனத்துல கோயிலை சுத்தி 3 முறை வந்து வலம் வருவார். இதுல முதல் சுற்றுல வந்து வேத பாராயணமும், இரண்டாவது சுற்றுல திருமுறை பாராயணமும், மூன்றாவது சுற்றுல நாதஸ்வர இன்னிசையும் இசைக்கப்படும். இந்த சனி பிரதோஷம் வந்து பவத்தினால உருவானது. மிகவும் புண்ணியமான இந்த நேரத்துல வந்து நாம எந்த ஒரு மந்திரத்தையும் ஒரு முறை ஜபித்தாலும் அது வந்து பல கோடி மடங்கு ஜபித்ததுக்கான புண்ணியத்தை வந்து நமக்கு தரும். எப்பேற்பட்ட பாவத்தையும் போக்கும் ஒரு மந்திரம் இருக்கு. இந்த சனி பிரதோஷத்தன்னைக்கு வந்து சிவபெருமான் முன்னாடி நீங்க வந்து இந்த மந்திரத்தை சொல்லணும். இந்த நாள்ல நாம ஜபிக்க வேண்டிய ஒரு மந்திரம்னு பாத்தீங்கன்னா ஓம் ஆம் ஹௌம் சௌம். இந்த மந்திரத்தை வந்து பிரதோஷத்தன்னைக்கு சிவன் கோவில்ல சிவபெருமான் முன்னாடி நின்னு குறைஞ்சபட்சமா ஒரு 9 தடவையாவது இல்லைன்னா அதிகபட்சமா 108 முறையாவது நாம ஜபித்து வந்தா அதுக்கான பலன்கள் வந்து நமக்கு அபரிமிதமானதா இருக்கும். பிரதோஷ காலத்துல நந்தி பகவானை வழிபடுறது பெருத்த யோகத்தை கொடுக்கும். இந்த சனி பிரதோஷத்தன்னைக்கு கோவிலுக்கு போய் வழிபட முடியாதவங்க வந்து நம்ம வீட்லயே சிவலிங்கத்துக்கு அபிஷேகம் செஞ்சு அலங்காரம் பூஜை செஞ்சு மனதார வழிபட்டு அந்த சிவபெருமானுடைய அருளாசியை பெறலாம். நெய்வேத்தியத்துக்குன்னு பாத்தீங்கன்னா தயிர் சாதம் இல்லைன்னா எலுமிச்சை சாதம் இதை வந்து படைச்சு வழிபடலாம். அதே மாதிரி உணவு தேவைப்படுறவங்களுக்கு இந்த தயிர் சாதமும் எலுமிச்சை சாதத்தையும் வழங்குறதுனால சுபிட்சம் ஏற்படும். நாம் நம்ம முந்தைய 7 பிறவிகள், நம்ம முன்னோர்கள் மற்றும் 7 தலைமுறையினர் செய்த பஞ்சமா பாதங்களினால ஏற்பட்ட பாவங்கள் அனைத்தும் போக்குங்கிறது நம்ம முன்னோர்களுடைய நம்பிக்கை. இந்த பிரதோஷ காலத்துல எல்லா தேவர்களும் சிவாலயத்துல கூடுறதுனால பிற சன்னதிகள்ல வந்து தரிசனம் கிடையாது. சிவாலய தரிசனம் எல்லா தெய்வங்களையும் வணங்கிய ஒரு பலனை கொடுக்கும் நமக்கு. உங்களால எதுவுமே முடியலனாலும் இந்த பிரதோஷ காலத்துல சிவாலயத்துக்கு போய் சிவநாமத்தை ஜபிக்கலாம். மனதார பஞ்சாட்சர மந்திரத்தை வந்து தியானம் செஞ்சுக்கிட்டே இருக்கலாம். இப்பேற்பட்ட அற்புதமான சனி பிரதோஷத்தை வந்து தவற விடாதீங்க. இந்த நாள முழுக்க முழுக்க அந்த சிவபெருமானையே நினைச்சு நாம வழிபடுறதுனால அந்த சிவபெருமானுடைய அருளாசி நமக்கு வந்து பரிபூர்ணமா கிடைக்கும். இதோட இந்த பதிவை வந்து இங்கே முடிச்சுக்கிறேன். மீண்டும் இன்னொரு பதிவுல சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.